அன்பர்களே, இன்று காயத்ரி ஜபம். கோவை மாவட்டம் வேடப்பட்டி ஸ்ரீ காயத்ரி அம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த கோவில் கோவை மாவட்டம் வேடப்பட்டி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. வேத மந்திரங்கள் அனைத்திற்கும் தாயாக போற்றப்படுவது காயத்ரி மந்திரமாகும். எனவே இதனை வேதமாதா என அழைப்பார்கள். காயத்ரி மந்திரம் சூரிய வழிபாட்டை குறிப்பதாகும். பிரபஞ்சம் இருப்பதற்கு காரணமானவரும் உயிர்கள் வாழ்வதற்குரிய ஆற்றலை அளிப்பவரும் துன்பங்களை எல்லாம் போக்கி இன்பத்தை அளிப்பதும் எமது அறிவனை தூண்டி தெய்வ சக்தியின் நிறைவாக்கி எம்மை சரியான பாதையில் இட்டு செல்லும் ஒளிக்கடவுளை நான் தியானிக்கிறேன் என்பது இதன் பொருளாகும். பாரதியாரும் செங்கதிர் தேவன் சிவந்த ஒளியை தேர்கின்றேன், அவன் எங்கள் அறிவை முன்னின்று நடத்துக என மொழிபெயர்த்துள்ளார். இக்காயத்ரி மந்திரத்தை உலகிற்கு உணர்த்தியவர் ஸ்ரீ விஸ்வாமித்திர மகரிஷி. இந்த மந்திரம் காலையில் காயத்ரியாகவும் நண்பகலில் சாவித்திரியாகவும் மாலையில் சரஸ்வதியாகவும் எண்ணி ஜபிக்கப்படுகிறது. மந்திரங்களில் நான் காயத்ரியாக உள்ளேன் என்பது கீதாச்சாரியன் வாக்கு. எனவே இந்த மந்திரத்தை ஆண் பெண் என அனைத்து வயதினரும் ஜபிக்கலாம். காயத்ரி மந்திரத்தில் உள்ள 24 எழுத்துக்களும் 24 வகையான பேறுகள் அளிக்கும். காயத்ரி மந்திரத்தின் அதிர்வுகள் பிராணசக்தியை ஈர்த்து அளிக்க உள்ளது. இத்தகைய மகிமையை காயத்ரி மந்திரத்தை காயத்ரி மாதாவாகவே வழிபடுகிறோம். அது நமது வழக்கம். அந்த வகையில் காயத்ரி தேவிக்கு கோவை மாவட்டம் வேடப்பட்டியில் அழகான ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் வீற்றிருக்கும் காயத்ரி அம்மன் 5 முகங்களுடன் 10 கரங்கள், சங்கு சக்கரம், கதை, அங்குஷம், கபாலம், தாமரை, கதை, 7 ஏடு என ஏந்தி வெண்தாமரையில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். 5 முகங்களும் 5 நிறங்களை கொண்டவை. அவை ஞானம், மனக்கட்டுப்பாடு, உயர்ந்த குணங்கள், ஐஸ்வர்யம் தரக்கூடிய வல்லமை, உயர்ந்த ஆன்மீக ஞானம் என 5 பண்புகளை குறிக்கும். ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் முதல் சனி ஞாயிறன்று ராதா மாதவ திருக்கல்யாணம் இங்கு நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் கணபதி ஹோமம் துர்க்கை ஹோமம், தன்வந்திரி ஹோமம், மிருத்யுஞ்ச ஹோமம், ஆஞ்சநேயர் ஹோமம், நரசிம்ம ஹோமம், சுப்பிரமணிய ஹோமம், தட்சிணாமூர்த்தி ஹோமம், நவகிரக ஹோமம், குபேர ஹோமம், காயத்ரி ஹோமங்கள் நடத்தப்படுகின்றன. இந்த ஹோமங்கள் தொடர்ந்து நடைபெறுவதால் கூடுதல் அதிர்வுகள் இந்த கோவிலில் வியாபித்துள்ளன. இங்கு அமர்ந்து தியானம் செய்தால் கூடுதல் அதிர்வுகள் உடனே பலனை தரும். காயத்ரி தேவியின் கருவறை இடப்புறம் லக்ஷ்மி நரசிம்மர் காட்சி தருகிறார். நரசிம்மரின் ஒரு புறம் கருடாழ்வாரும் மறுபுறம் ஆஞ்சநேயரும் அருள் பாலிப்பது இங்கு சிறப்பாகும். ரம்யா கணபதி, ஆஞ்சநேயர், கல்யாண முருகன், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, நவகிரகம் என பல சன்னதிகள் இங்கு உள்ளன. விநாயகர் சதுர்த்தி, தைப்பூசம், நரசிம்ம ஜெயந்தி, அனும ஜெயந்தி, நவராத்திரி, புரட்டாசி பிரதிஷ்டா தினம் போன்றவை இங்கு திருவிழா நாட்கள். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கவும் ஐஸ்வர்யம் பெருகவும் இங்கு வேண்டிக் கொள்ளுகின்றனர். மன ஒருமைப்பாட்டை அளித்து சிறந்த கல்வி நலம் அருளும் வேடப்பட்டி ஸ்ரீ காயத்ரி அம்மனை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் பூர் புவ சுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் காயத்ரி நமஹ.